காரைக்கால் மாவட்ட ரயில்வே பயணியர் நல சங்கத்தினர் கோரிக்கை வலியுறுத்தி திருச்சி ரயில்வே சந்திப்பு முன்பு ஆர்ப்பாட்டம். காரைக்கால், நாகூர், நாகை, தாம்பரம், காரைக்கால் விரைவு ரயிலை மீண்டும் எழும்பூர் வரை உடனடியாக இயக்க வேண்டும். காலை திருச்சியில் இருந்து நாகூர், காரைக்கால், திருநள்ளார் வருவோருக்கு ரயில் வசதி திருச்சியில் இருந்து கிடையாது. ஆகவே திருச்சி கோட்ட ரயில்வே நிர்வாகம் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன் உறுதி அளித்த ஈரோடு திருச்சி ஈரோடு ரயில் வண்டியை உடனடியாக காரைக்கால் வரை நீட்டிக்க வேண்டும். காரைக்காலில் ரயில் நிலையம் திறந்து 13 வருடங்கள் ஆகியும் மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில் சென்று வர இதுவரை ஒரு ரயில் கூட இல்லாததால் உடனடியாக மதுரை புனலூர் மதுரை விரைவு ரயிலை காரைக்கால் வரை தாமதமின்றி நீட்டிக்க வேண்டும். உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காரைக்கால் மாவட்ட ரயில்வே பயணியர் நல சங்கத்தினர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நிஜாமுதீன் தலைமையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் தென்னக ரயில்வே கோட்ட மேலாளரை சந்தித்து மனு அளித்தனர்.
நன்றி, வணக்கம்.
போக்குவரத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி, அதே நேரத்தில் ஏற்கனவே இருந்த அந்த ரயில் தடையும் தடங்களும் உபயோகத்தில் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் கவனத்தில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு ரயில் உபயோகிப்பாளர் சங்கத்தின் தலைவர் அன்சாரி பாபு அவர்கள் தலைமையில் நம்முடைய பேராசிரியர் பாராளுமன்றத்துடைய முன்னாள் உறுப்பினர் தம்பி நாகத்தியாகராஜன், மற்ற பல்வேறு கட்சிகளை சார்ந்தவர்கள், பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள், அதே போல் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நிஜாமுதீன் போன்றவர்களெல்லாம் சந்தித்து போராட்டம் நடத்தினோம். போராட்டத்திற்கு பிறகு நம்முடைய டிஆர்எம் அவரை சந்தித்து பேசியிருக்கிறோம். ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இன்றைக்கி இப்போ காரைக்கால்லேருந்து போகிறவங்க இப்போ எக்மோர் வரைக்கும் போக முடியல, தாம்பரத்திலே இறங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துகிட்ருக்கு. அதை எக்மோர் வரைக்கும் கொண்டு போய் விடணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். இவரும் வந்து நான் அது சம்மந்தமாக ரெக்கமெண்ட் பண்ணி கடிதம் எழுதியிருக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் சென்னையில் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் திருச்சி ரயில் வந்து இதில் நம்ம திருவாரூரோடு நின்று போயிடுது நைட்டில், அந்த காரைக்காலுக்கு வரணும், அடுத்த நாள் காலையில் காரைக்காலம் புறப்படணுங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறோம். அதையும் பரிசீலிப்பதாக அவர் சொல்லியிருக்கிறார். சில விஷயங்கள்லாம் சொன்னால் கண்டிப்பாக அதை பரிசீலிப்பதாக, மாற்று ஏற்பாடு செய்வதாக சொல்லியிருக்கிறார். கண்டிப்பாக காரைக்காலிருந்து திருச்சிக்கு ரயில் விடப்படும் என்ற ஒரு தகவலையும் சொல்லியிருக்கிறார். அதுபோல் மதுரைக்கு கேட்டிருந்தோம், அதையும் ரெக்கமெண்ட் பண்ணி தான் அனுப்பிச்சிருக்கிறோம், அதையும் ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கிறாங்க. எல்லாமே பாசிட்டிவாகவும் சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி ஈரோடு ரயில் நம்ம வந்து கேட்டிருந்தோம், புனலூர் வழியாக வரக்கூடிய அந்த ரயிலை கேட்டிருந்தோம். அதையும் நான் வந்து ஏற்கனவே ஒரு முடிவு எடுக்கப்பட்ட 3 வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட முடிவு, அதை இப்போ மீண்டும் அதை வந்து நினைவூட்ட கடிதம் எழுதுவதாக சொல்லியிருக்கின்றார். இன்றைக்கி இந்த ஏற்பட்ட சந்திப்பு ஒரு சுமூகமான நிலையில் தான் இருக்கிறது. இருந்தாலும் இதை நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் சென்னையில் சென்று நாங்கள் இது சம்பந்தமாக பேச இருக்கின்றோம். அங்கே இருக்கக்கூடிய சிபி டீம் என்று சொல்லக்கூடிய அந்த அதிகாரி சந்தித்து பேச சொல்லியிருக்கிறார், அவரிடத்திலும் பேசுவோம். இது அல்லாமல் நம்முடைய புதுச்சேரி மாநிலத்துடைய துணைநிலை ஆளுநர் அவர்கள் அங்கே நெடுஞ்செழியன் என்று சொல்லக்கூடிய ஒரு IAS அதிகாரி இதற்காகவே ரயில்வே சம்பந்தமாக விசாரித்து அது என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதுக்கெல்லாம் ஒரு பேப்பர் ரிப்போர்ட் தாக்கல் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாரு. நாளை இல்லை நாளை மறுதினம் நம்முடைய துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாத் அவர்களை சந்தித்து பேசி அவர்கள் மூலமாக நெடுஞ்செழியனிடத்தில் எங்களுடைய எண்ணங்கள்லாம் தெரிவித்து ஒரு நல்ல ஒரு விடிவு ஏற்படுவதற்கான முயற்சிகளை எடுக்கின்றோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களை பொறுத்தவரை இந்த போராட்டம் ஓரளவுக்கு வெற்றி பெற்றதாகவே கருதுகிறோம்.
காரைக்கால் வரலும் விட்டுருந்தா இப்போ எவ்வளோ பயணிகள் வந்து பயன்பெறுவாங்க இதனால்? கண்டிப்பாக.
காரைக்கால் வரலும் இந்த ரயில் பயணம் விட்டாங்கன்னா எவ்வளோ பேர் பயன்படுவாங்க?
சாதாரணமாக இந்த மாதிரி ட்ரெயின்லாம் வந்தோன்னா காரில் போகிறவங்க கூட ரயிலில் தான் வருவாங்க. அதனால் ரயில் பயணிகளுடைய எண்ணிக்கை கூடும்.
அதாவது காரைக்கால்.
எங்களை பொறுத்தவரைக்கும் என்னென்னா, காரைக்காலை பொறுத்த வரையில் அதிகமாக லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பகுதி. இன்றைக்கி நிலக்கரி மூலமாக காரைக்கால் துறைமுகம் இருக்கிறதுனால பெரிய ஒரு வருவாய் கிடைக்கிது. அப்படி கொடுக்கும்போது அதுக்கு ஏற்றாற்போல் எங்களுக்கு வசதிகளை செஞ்சு கொடுக்கணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை. அது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அது தொடர்ந்து நாங்கள் முயற்சிப்போம்.